ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட நெய் பொடி சிக்கன் தான் செஞ்சுருக்கேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. Thank you sir. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா மசா சீரக பொடி அரை ஸ்பூன், மசாலா பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த சிக்கன் உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. இதில் ஒரு பத்து நிமிஷம் இருந்தாக்க போதும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தேவையான கிரேவி செய் செய்யணும், மசாலா செய்யணும். அது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடான வாட்டி பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதிகமாக வேண்டாம், ஏன்னா அதுலேயும் இருக்குது. இந்த இது வெங்காயத்துலேயே நம்ம வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகப்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். கூடவே ஒரு தக்காளி அரைச்சி நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கிரேவி டிக்காக வரணுங்கிறதுக்காக அரைச்ச தக்காளி இது கூட சேர்த்து நல்லா கலந்து இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா கொஞ்சம் டிக்காக தான் நமக்கு மசாலா இதாக தான் வரணும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் ஊற வச்சுருக்கிற சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். இதில் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து ஸ்டவ் மாற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம சிக் ஊற வச்ச சிக்கனை பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ சிக்கனை போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது சூடானவுள்ள நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். அப்போ தான் அந்த கலர் நமக்கு கரெக்டாக வரும். என்னென்னா ரொம்ப மேலெல்லாம் ரொம்ப தீஞ்சு மேலெல்லாம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் கரெக்டான பதத்தில் இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், கலர் அந்த இது எந்த ஃபுட் கலரும் இதில் சேர்க்கவே இல்லை. ஆனால் சூப்பராக வந்திருக்கு ஒரிஜினல் கலராகவே. இப்போது அந்த பொரிச்ச எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டிக்காக இருந்தால் தான் கரெக்டாக வரும், அந்த கோட்டிங் கரெக்டாக வரும். ரொம்ப தண்ணியாகலாம் இதில் நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தாவே கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்த வாட்டி பொரித்து வச்ச சிக்கனை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலாலாம் ஃபுல்லாக அது கூட கோட்டிங் ஆகணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும்.
இப்போ நமக்கு தேவையான அளவு நல்லா நெய் சேர்த்துடலாம். நெய்யும் இப்போ இட்லி பொடி வந்து நான் வீட்டில் செஞ்ச இட்லி பொடியே இருக்குது, அந்த இட்லி பொடி தான் செய்ய போகிறேன், சேர்க்க போகிறேன். இது வீட்டில் செஞ்ச இட்லி பொடி. அதில் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துடலாம். இட்லி பொடி சேர்த்த உள்ளே நான் நல்லா ட்ரை ஆகும், நல்லா ட்ரை ஆகும். மசாலாலாம் நல்லா கோட்டிங்காக வரும். அந்த இட்லி பொடி சேர்த்த உள்ள பாருங்கள் இந்த அளவுக்கு தான் ஆகும். நல்லா மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான நெய் பொடி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, செம சூப்பராக வந்திருக்கு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரையாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அந்த மசாலாலாம் நல்லா இறங்கி அந்த அளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த டிஷ்ஷை நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மாதம்பட்டி ரங்கராஜ் சார் சொன்ன இந்த ரெசிபி செம்ம சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் மசாலாலாம் நல்லா கோட்டிங்காக உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you friends, thank you Madhampatti Rangaraj sir.